உதயநிதிக்கு ஆதரவாக அஜித் குமார். ஒரு வருஷம் சினிமாவுக்கு ஓய்வு, சினிமாவுக்கு விடுமுறை விட்டு விட்டார் அஜித். மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பச்சை கொடி காட்டிவிட்டார். சிவகார்த்திகேயனுக்கு வலை விரிக்கப்பட்டது. சிவகார்த்திகேயன் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்து விட்டார். பார்த்தார் உதயநிதி ஸ்டாலின், டாங்குன்னு அடிச்சார் நம்ம தலைக்கட்ட மண்டை. தமிழ் நடிகர்கள்ட்டே அதிகமான காஸ்ட்லி பைக் யார்கிட்ட இருக்குன்னா அது அஜித் குமார் தான் இருக்குது. எவ்வளவு? ஃபைவ் க்ரோர்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வது. உதயநிதிக்கு ஆதரவாக அஜித் குமார். யோ, என்ன பேச்சு பேசுற நீ? ஆ? அவரு அரசியலே வேண்டான்னு சொல்லி தான் மன்றத்தை கலைச்சாரு. நீ என்னடா எங்கள் தலையை போய் இப்படி உதயநிதிக்கு ஆதரவாகன்னு பேசுறிய? அஜித் ரசிகர்கள் பொங்கி எழக்கூடும். நேயர்களே, ரசிகர்களே, கொஞ்சம் பொறுமையாக நான் பேசுகிறத கேட்டதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. ஆ, okay, right. Ajith குமாரை பொறுத்தவரையில் அவர் ஒரு நேர்மையாளர், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. முதல்வர் கலைஞர் கலந்து கொண்ட ஃபங்க்ஷனில் இந்த பக்கம் ரஜினிகாந்த் உட்கார்ந்து உட்காந்துருக்காரு. ஃபங்க்ஷன் போயிட்டுருக்க சமயத்தில் ஒரு கேப் கிடச்சிது. கேப் கிடச்சோடனே எழுந்திரிச்சு, முதல்வர் கலைஞர் அவர்களே, இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களை வந்து கட்டாயப்படுத்தி கூட்டினாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க, இது சரியா அப்படின்னு கேட்ட உடனே அப்படியே ஷாக் ஆகிட்டார் கலைஞர். சமாளிச்சார்னு வச்சுங்க. ஆனால் உடனே எழுந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கைத்தட்ட ஆரம்பித்து விட்டார். ஏன்னா சூப்பர் ஸ்டார் சில விஷயங்களை மற்றவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு பேச மாட்டார். ஆனால் அந்த போல்ட்னஸ், அந்த தைரியம் அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இல்லை, அப்போது அஜித் குமாருக்கு இருந்துச்சு. ஏன்னா அவர் நம்பர் ஒன்னாக இருக்கார். அஜித் விஜய், அஜித் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஸ்டெடியாக படங்கள் ஓடிட்டு இருக்கு. அப்போது அந்த துணிச்சல் வேறு யாருக்கும் வராது. அதே மாதிரி தன்னுடைய கல்யாணத்துக்கு தகவல் தெரிவித்தார் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு. முதல்வர் ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கல்யாணம் வைங்க, அப்போ தான் நான் வருவேன் அப்படின்னு உடனே உடனே ஜோசியரை கலந்தாலோசிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் கல்யாணம் வச்சாங்க. ஆனால் அஜித்து நம்ம ஷாலினி கழுத்தில் மூணு தடவை தாலி கட்டினார். மூன்று முதை முறைப்படி மூன்று மதங்களின் அடிப்படையில் கல்யா கல்யாணம் பண்ணார் ஷாலினியை. ஏன்னா ஷாலினி ஒரு மதம், அவங்க அப்பா ஒரு மதம், அவங்க அம்மா ஒரு மதம். அதே மாதிரி பாலக்காட்டு மணி ஐயர் அஜித்தோட அப்பா, அவங்க அம்மா குஜராத்தி. இதனால் மூணு முறைப்படி திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு அப்புறம் ஷாலினி நேசிப்புக்குரிய ஒரு மனைவியாக அஜித்துக்கு ஆகிவிட்டார். ரெண்டு பேரும் நகம் சதை மாதிரி. எப்போவுமே இந்த காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் சீக்கிரமாக கருத்து வேறுபாடுக்கு வந்துடுறாங்க. அதுதான் சமீப காலத்தில் அதிகமாக விவாதத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படி அல்ல. அஜித்துக்கும் மற்ற நடிகர்களுக்குள்ள முக்கியமான விஷயம் என்னென்னா, அஜித்து ஒரு படம் முடிஞ்ச உடனே டக்குன்னு ஃபேமிலியோட டூர் போவார். அதே மாதிரி தான் விஜயும் ஒவ்வொரு படத்துக்கும் படம் முடிந்ததும் தன்னுடைய மனைவி குழந்தைகளை கூட்டிட்டு டூர் போவார். ஆனால் என்றைக்கு விஜயின் மனைவி சங்கீதா லண்டனுக்கு போய் செட்டில் ஆனாங்களோ அதுக்கப்புறம் அவர் டூர் போகவே இல்லை. அந்த மாதிரி அஜித்து தன்னுடைய குடும்பத்தின் மீது பாசம் கொண்டவர். தேர்தல்லையா கியூலுன்னு தான் ஓட்டு போடுவார். அதுமாதிரி தன்னுடைய குழந்தைகளுடைய பள்ளிக்கூட ஆண்டு விழாவா நேரடியாக போயிடுவார். சாதாரண ஒரு பெற்றோரின் பெற் அதாவது குழந்தைகளுடைய பெற்றோர் மாதிரி உட்காந்துருப்பார் அஜித் ஷாலினியோட. அதேமாதிரி அஜித் ஷாலினி திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப நேசத்துக்குரிய மனைவி ஆகிட்டாங்க. அதேமாதிரி ஷாலினிக்கு சமீபத்தில் ஒரு ஆஜ் ஆப்ரேஷன் நடந்தது. அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி உடனே ஓடியான்ட்டார். அந்த மாதிரி ஒரு ஒரு ஈர்ப்புள்ள பாசமுள்ள நேசமுள்ள தம்பதிகள் அஜித் ஷாலினி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அஜித் தன்னுடைய விருப்பத்துக்கும் சில நேரங்களில் வாழ்கிறார். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். தொழில் வேற இருக்கும், லட்சியம் வேற இருக்கும். அந்த சூழ்நிலையில் அவருக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து பைக் மேலே ஒரு அலாதி பிரியம். கார் ரேஸ்லையும் கலந்துக்கிடுவார். ஒரு ஏழு வருடத்துக்கு முன்னால் பத்திரிகையாளரிடம் பேசினார், எனக்கு வந்து கார் ரேஸில் கலந்துக்கிறது ரொம்ப விருப்பம், ஆனால் அதுக்கு சரியான ஸ்பான்சர் கிடைக்கலன்னு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போதே சொன்னார் அஜித். அப்போது கார் ரேஸ் என்பது கோடீஸ்வரர்களால் மட்டும் பங்கேற்கக்கூடிய ஒரு பந்தயமாக்கும். அந்த அடிப்படையில் அவர் கொஞ்சம் அந்த அந்த கார் ரேஸில் கலந்து கொள்வதை அப்புறம் தள்ளி போட்டார். அப்புறம் பைக்கு எங்கே போனாலும் இன்றைக்கு தமிழ் நடிகர்கள்ட்டே அதிகமான காஸ்ட்லி பைக் யார்கிட்ட இருக்குன்னா அது அஜித்குமார் தான் இருக்குது. அவர் வச்சிருக்க பைக்கோட விலை அஞ்சு கோடி ரூபா. எவ்வளவு? ஃபைவ் க்ரோர், அஞ்சு கோடி ரூபா. அதை வந்து முக்கியமான சாலைகளில் சில நேரங்களில் ஓட்டிகிட்டு போவார். ஏன்னா சா நம்ம சென்னை சாலைகள் அது ஓட்டுறதுக்கு வசதி இல்லை. அதே மாதிரி தன்னுடன் போகும்போது ஃப்ளைட்டில் தூக்கி கொண்டு போட்டுறாரு. அங்கே எப்போவெல்லாம் படப்பிடிப்பு இடைவெளி இருக்கிறதோ வெளிநாடுக்கு போகும்போது அங்கே பூரா சுற்றுறது, எல்லா இடத்துக்கும் பைக்கில் சுற்றுப்பயணம் செய்கிறார். அதேமாதிரி பைக்கில் சுற்றுப்பயணம் செய்யும்போது அவருடன் ஒரு நான்கு பேர் அவருடைய தோழர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அதேமாதிரி தோழர்களுக்கும் காஸ்ட்லி பைக் வாங்கி கொடுத்துருக்காரு அஜித். அதே மாதிரி ஃப்ளைட்டு, இந்த இந்தியா சென்னையில் உள்ள ஃப்ளையிங் கிளப்புக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்திருக்கிறார் கண்ணுங்காதம் வைத்த மாதிரி அஜித். அப்படிப்பட்ட சூழலில் Vidaamuyarchi and good bad and ugly. விடாமுயற்சியில் என்ன எந்த நேரத்தில் தொடங்கினாங்கன்னு தெரியல, ஒரே தடுப்பு, ஒரே தடைகள். அதனால் அப்படியே, ஏன்னா அவர் மகிழ் திருமேனி சொன்ன கதை அஜித்துக்கு பிடிக்கல. அப்படியே மாற்றங்கள் மாற்றங்கள் மாற்றங்கள்னு சொல்லி ரொம்ப நாள் இழுத்துருச்சு விடாமுயற்சி. விடாமுயற்சின்னா என்ன? என்ன தடைகள் வந்தாலும் விடாமுயற்சி இல்லையா? அதே மாதிரி விடாமுயற்சி படமும் கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. ஆனால் அதற்கு முன்பாக திட்டமிட்டபடி படப்பிடிப்பு நடத்தியதால் அந்த ப படத்தினுடைய கதை மிகவும் அஜித்தை ஈர்த்ததுனால குட் பேட் அண்ட் அக்லி படம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. த்ரிஷா தான் அந்த படத்தில் ஜோடி. இந்த ரெண்டு படமும் முடிந்த பிறகு அதுக்கப்புறம் எந்த புது படத்துக்கும் அட்வான்ஸ் வாங்கலை, ஒத்துக்கலை அஜித். அது என்ன சொன்னார்னா, கொஞ்சம் களைத்து விட்டேன், என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன், அதனால் ஒரு வருஷம் சினிமாவுக்கு ஓய்வெடுக்க விரும்புகிறேன். இந்த ஒரு வருஷம் என்னுடைய குடும்பத்தோடு ஜாலியாக இருக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, கார் ரேஸு, மோட்டார் பைக் ரேஸில் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று அறிவித்தார். நல்லா கேட்டுங்க, ஒரு வருஷம் சினிமாவுக்கு ஓய்வு, சினிமாவுக்கு விடுமுறை விட்டு விட்டார் அஜித். ஒரே நேரத்தில் அஜித்து ஒரு முறை ஒரு ஆண்டு விடுமுறை விட்டுவிட்டார் சினிமாவுக்கு. அங்கே இவருக்கு போட்டியாளர் தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடிப்பார். அதுக்கு முன்னமேயே அவர் நடித்து கொண்டிருக்கிற கடைசி படம் முடிவடைந்து விடும். அதற்கு முன்பாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட போகிறார் விஜய். இப்போ இங்கே நம்ம அஜித் எடுத்துக்கிட்டோம்னாக்கா, அவர் மோட்டார் கார் பந்தயத்தில் கலந்து கொள்ளப் போகிறார். அதற்கான வீடியோக்களை நேற்று வெளியிட்டார். வெளியிடும்போது அஜித்தோட காரில் தமிழக விளையாட்டுத்துறையினுடைய சின்னம், லோகோ அந்த காரில் பதிக்கப்பட்டிருக்கு. இவர் தமிழ்நாடு அரசு சார்பில் கலந்துக்கிறாரான்னா இல்லை, தனிப்பட்ட முறையில் அஜித் கலந்துக்கிறாரு. எதற்கு இந்த தமிழ்நாடு விளையாட்டுத்துறை சின்னத்தை வைத்துக் கொள்கிறார் என்றால் காரணம் இல்லாமல் இருக்குமா? சோழியும் குடுமி சும்மா ஆடுமா ஐயா? தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் அன்னைக்கு அந்த வீடியோ வெளியிடுறாரு அஜித். மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவை தெரிவிக்கிறார். உங்களுடைய சின்னத்தை நான் என்னுடைய காரில் பதித்து நான் மோட்டார் பந்தய ரேஸில் கலந்துக்க போகிறேன் என்று நேரடியாக துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பச்சை கொடி காட்டிவிட்டார். இது மொதல் ஸ்டெப்பு. இது மொதல் ஸ்டெப்பு. திமுகவை பொறுத்தவரையில் விஜய்க்கு ஆல்டர்னேட்டிவாக, மாற்றாக சினிமாவிலிருந்து யாரையாவது களமிறக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஆரம்பத்தில் சிவகார்த்திகேயனுக்கு வலை விரிக்கப்பட்டது. அவர் இப்போது நடிப்பின் உச்சக்கட்டத்தில் இருக்கிறார். அவர் போய் அரசியல் பிரச்சாரம் பண்ணாருன்னா நாளைக்கு திமுகன்னு சொல்லி முத்திரை குத்திடுவாங்க. அப்புறம் சினிமா வருமானம் வந்து அவ்வளோவா இருக்காது. ரெட் ஜெயண்ட் மூவிஸும் சன் டிவியும் போட்டி போட்டு சன் பிக்சர்ஸும் போட்டி போட்டு சிவகார்த்திகேயன் படத்தை வாங்கினாலும் ஆடியன்ஸ் உள்ள வரணும்ல. அப்போ ரசிகர்கள் என்ன செய்வாங்க, ஏ சிவகார்த்திகேயன் திமுக அப்படின்னு சொல்லிவாங்க. அதனால் ஏற்கனவே சில உதாரணங்கள் இருக்கிறது. அதாவது திமுகவில் சேர்ந்த நடிகர்கள் இல்லை அரசியலில் சேர்ந்த நடிகர்கள் அதுக்கப்புறம் சினிமாவில் சோபிக்கவில்லை. உண்மையை உடைத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புரட்சியாளர் எம்ஜிஆரின் கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வசூலில் தோல்வி. அதற்கான ஈட்டுத்தொகையை முதல்வர் எம்ஜிஆர் கொடுத்தார் என்பது வரலாறு. அதனால் சிவாஜி கணேசன், புரட்சியாளர் எம்ஜிஆர், உலகநாயகன் கமலஹாசன், டி ராஜேந்தர் எல்லாருமே, கேப்டனும் தான். அவர் அரசியலில் பிரகாசித்தாரே தவிர எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார் ஜெயலலிதா துணையால். ஆனால் படங்கள் ஓடவில்லை. அதுக்கு மாதிரி நாம் வந்து இப்போ எகிரிக்கிட்டு இருக்கு. இப்போ அமரம் படத்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனுடைய கால்ஷீட் கிடைக்கிறதே கஷ்டமாக போச்சு. அவர் நாற்பது கோடி ஐம்பது கோடி சம்பளம் கேட்குறாரு. இந்த செய்தியில் வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் சிவகார்த்திகேயன் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்து விட்டார். பார்த்தார் உதயநிதி ஸ்டாலின், டாங்குன்னு அடிச்சார், நம்ம தலைக்கிட்ட போனார். இப்போ நான் டக்குன்னு எடுத்த உடனே திமுக ஆதரவு கொடுக்க முடியாது என்ன, அதனால் மெல்ல மெல்ல இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்க என்று சொல்லியிருக்கலாம் அஜித். ஆனால் உதயநிதியுடைய சின்னத்தை, விளையாட்டுத்துறை சின்னத்தை தன்னுடைய காரில் பதித்திருக்கிறார் அஜித். அது காரணம் என்னென்னா, நிச்சயமாக இந்த அடிப்படையில் கணக்கு கூட்டி கழித்து பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கலாம் அல்லது பிரச்சாரமும் செய்யலாம் அஜித். நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான தகவல்களுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.